Hi friends, good morning. எல்லாம் எப்படி இருக்கீங்க? நல்லா இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். நானும் ரொம்ப ரொம்ப நல்லா இருக்கேன். ஸோ இன்றைக்கி வந்து ரொம்ப ஒரு ஸ்பெஷலான வீடியோ. என்ன அப்படின்னா வந்து இன்றைக்கி வந்து என் புருஷன்ட்ட வந்து காசு கேட்டேன். நேற்று கொஞ்சம் அர்ஜென்ட்டாக காசு கேட்டேன். என் புருஷன் இல்லைன்னு சொல்லிடுச்சு. ஸோ அதுக்காக வந்து என்னோடய உண்டியலில் உடச்சிடலான்னு உட்காந்துருக்கேன். உண்டியல் வந்து பாருங்க, உண்டியல் உடச்சிடலான்னு உட்காந்துருக்கேன். என்னன்னு பார்த்தீங்கன்னா, ஒரு முக்கியமான அவசரமான வேலை. காசு கேட்டேன், கொடுக்கல. தரேன்னு சொன்னிச்சு. ரெண்டு மூணு நாளைக்கு முன்னாடி தரேன்னு சொன்னிச்சு. அப்புறம் திடீர்னு நேற்றுக்குள்ள ரொம்ப ஓவராக பண்ணிச்சு. சரி விடு, நானே உடச்சிக்கிறேன். நான் அதில் சொல்லலை உடைக்கிறேன்னு, இருந்தாலும் நம்மளாவே உடச்சிருவோம்னு முடிவு பண்ணிட்டேன். இது நான் வந்து புதைக்கலை, சும்மாவே தான் வீட்டில் வச்சுருந்தேன். ஸோ இதில் கொஞ்சம் என்னோடய வீடியோ காசும் அப்புறம் என்னோடய கை காசு, அந்த மாமா கொடுக்குற காசில் கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து இதில் சேர்த்து வச்சுருக்கேன். ஸோ எவ்வளோ இருக்கு என்னன்னு எனக்கும் தெரியல, யாருக்குமே தெரியாது. ஸோ உடச்சி பார்ப்போம். சரி போச்சா?
হ্যাঁ, ভাঙি গেল। ইস,
মাটিলা জোড়া আছে।
লোকলা সুরা।
কিলা দোর না মা।
মুই গেলাম না।
নি ভিডিও লে তুই।
তুই ভিডিও লে, তুই ভিডিও লে।
ভালো করে লে, নাচে নাচে লিস। এ বান্দর। দে রে।
ভিডিও লে, তে উলা।
তুই ভিডিও ই কোনাতে?
আগে রাখ, দেখ না মা।
আগে হিসাব করবা দে।
হিসাব করা দে। দেখ না মা।
ফের।
চল ভাই, ভিডিও লে তুই তো।
দে রে, আন রে।
লুঙ্গি টুঙ্গি করে দিব। দেখ না মা।
ইয়ে।
মার খাবো তো আলাদা, দেখ। দে রে, মন্টনি জানে দে।
இப்போ என்னென்னா உடச்சாச்சு ஃப்ரெண்ட்ஸ். உடச்சிட்டு எண்ணிட்டு வந்தேன். எங்கள் வீட்டில் அந்த குரங்கு இருக்குது பார்த்தீங்களா, எங்கள் சின்ன குரங்கு. எங்கள் எப்போ பார்த்தாலும் அது சேட்டை பண்ணிக்கிட்டே இருக்கும், எல்லார்ட்டையும் அடி வாங்கிட்டே இருக்கும். சின்ன பையன் அவன் அப்படி தான், எப்போ பார்த்தாலும் எல்லாத்துலேயும் வம்பிழுத்துக்கிட்டே இருப்பான். அந்த மாதிரி காசை தூக்கிட்டான் என்கிட்டேருந்து. 2000 ரூபா காசை தூக்கிட்டான். நான் நினச்சேன் ஏதோ சில்லறையா தூக்கியிருப்பான்னு நினச்சேன். ஒரு 500 ரூபாய் இருக்கும்னு நினச்சேன், நோட்டாக வச்சுருப்பான் போல இருக்கு அப்படின்னு. போய் பார்த்தா தான் தெரியுது, அவன்கிட்ட பிடுங்கி பார்த்தா தான் தெரியுது. ஃபஸ்ட்டு அந்த இதுலேருந்து ஒரு 1000 ரூபா, அதுக்கப்புறம் 1000 ரூபா, 2000 ரூபா தூக்கிட்டான். தூக்கிட்டு கொடுத்துட்டான், அது பிரச்சனை இல்லை, கொடுத்துட்டான். அதுக்கப்புறம் மறுபடியும் வந்து உட்காந்துக்கிட்டு சில்லறையெல்லாம் இருந்துச்சு பார்த்தீங்களா, 10 10. ஸோ அதெல்லாம் வந்து ஒரு காசு எடுத்த மாதிரி தான் இருந்துச்சு. பார்த்தா அவ்வளோ நான் 40 ரூபா 50 ரூபா கிட்ட பாக்கெட்டில் வச்சுருக்கான். இந்த மாதிரி திருட்டு வேலையெல்லாம் அவன் நல்லாவே பண்ணுவான். திருட்டும் வாங்கிக்குவான், அடியும் வாங்கிக்குவான். அதனால் வந்து நான் சொன்னேன், என்கிட்ட வந்து உன் காசு என்கிட்ட தான் இருக்குது. ஏன்னா அவனோட ஏடிஎம் வந்து தொலைஞ்சிடுச்சு. அதனால் வந்து அவனோட காசை வந்து என்னோடய ஜிபேல வந்து ட்ரான்ஸ்ஃபர் பண்ணியிருக்கான். அதனால் நான் சொன்னேன், நீ எடுத்துக்கணும் எடுத்துக்க, எனக்கு ஒன்றும் கவலை இல்லை, என்கிட்ட காசு இருக்குது, உன்னோட காசு இருக்குல்ல, நான் அதை பார்த்துக்கிறேன் அப்படின்னு சொன்னேன். அதை வந்து அதனால் பயந்துட்டான். அதெல்லாம் கொடுத்துருவான். இருந்தாலும் ரொம்ப இது வாலு பிடிச்ச பையன். எங்கள் ஊரில் இவன் தானே கடைசி, எல்லாத்தையும் வம்பிழுத்துட்டே உட்காந்துருப்பான். அப்புறம் பார்த்திங்கன்னா இந்த இது வந்து நான் ஒரு கோவில் திருவிழாலாம் இந்த உண்டியல் வாங்கினேன். எப்போதுமே இங்கே வந்ததுலேருந்து கொஞ்சம் கொஞ்சமாக காசு சேர்ப்பேன். எப்போதுமே ஒரு 1000 1500 அப்படி. இந்த தடவை வந்துட்டு கொஞ்சம் இதாகவே இது பண்ணிட்டேன். ஏன்னா வந்து மாமா ஊருக்கு வந்திருக்கக்குள்ள அதுகிட்டேருந்து யாருக்காச்சும் கடன் வாங்கி கொடுப்பேனா, மறுபடியும் மாமா வந்து அதை நான் வாங்கக்குள்ளே மாமா வந்து கணக்கு பார்க்க மாட்டேன். நான் அதுக்கிட்ட கொடுக்க மாட்டேன். அது வந்து என் காசு அப்படி ஆகிடும். எங்கேயாச்சும் மாமா ஏதாச்சும் எனக்கு வந்து சாப்பாடு காசு கொடுத்தாங்கன்னா 500 ரூவா செலவு பண்ணிக்குவேன், 500 ரூவா வச்சுக்குவேன். ஸோ அந்த மாதிரி ஏதாச்சும் ஃபங்க்ஷன்னா வந்து சாரீ வாங்கணும் அது வாங்கணும்னு சொல்லிட்டு கொஞ்சம் கொஞ்சமாக காசு வாங்குவேன். என்கிட்ட நைட்டி இல்லை, பாப்பாவுக்கு அது வாங்கணும், தம்பிக்கு அது வாங்கணும்னு சொல்லிட்டு கொஞ்சம் கொஞ்சமாக வாங்குவேன். ஸோ அதுலேருந்து ஆட்டையை போட்டு ஆட்டையை போட்டு தான் இந்த காசெல்லாம் வெறும் இதாக இருந்துச்சு. அது மட்டும் இல்லாமல் யூடியூப்பில் பாதி காசு வந்து மாமா வச்சுருக்காங்க, பாதி காசு எனக்கு கொடுத்தாங்க. எல்லா காசுமே கொடுக்கல. அது வந்து இன்னும் காசு எல்லாமும் வந்தோடனே தரேன்டா அப்படின்னு சொன்னாங்க. அதோடய எனக்கு மொபைல் வாங்கி கொடுத்தாங்களா, அதனால நான் அவங்கள்ட்ட வந்து ரொம்ப இதாக நான் கேட்கவும் இல்லை. கொஞ்சம் காசு தான் கொடுத்தாங்க. அதுலேருந்து கொண்டாந்து ஒரு 4000 ரூபா 3500 அப்படி தான் வந்து இதில் போட்டேன். சரிங்களா? பாக்கி காசு எல்லாமே அது மாமா காசு தான், அதுகிட்டேருந்து ஆட்டையை போட்ட காசு தான். அதான் என் காசு மாதிரி ஆயிடும். சரிங்களா? இப்போ நீங்கள் எங்கள் இந்த வீட்டில் வந்து தான் எனக்கு வந்து அந்த உண்டியல் சேர்க்கணுங்கிற ஒரு இதே வந்துச்சு. எங்கள் வீட்ல வந்து நான் சேர்த்தது கிடையாது, தமிழ்நாட்டில் வந்து நான் சேர்த்தது கிடையாது. ஏன்னா எனக்கு அப்போல்லாம் வந்து தமிழ்நாட்டிலலாம் வந்து செலவுக்கே காசு இருக்காது, வீட்டு செலவுக்கே காசு இருக்காது. அந்த அளவுக்கு ரொம்ப கஷ்டப்பட்டோம் நாங்கள். அதனால் வந்து உண்டியல் சேர்க்குற பழக்கம் வந்து எனக்கு இல்லை. என்கிட்ட நோட்டு வாங்க காசு இருக்காது, புக்கு வாங்க காசு இருக்காது. ஸோ அந்த அளவுக்கு ரொம்ப கஷ்டப்பட்டோம். அதனால் என்கிட்ட இல்லை. ஆனால் இப்போது என் மாமியார்லாம் பார்த்தேன். என் மாமியார் எப்போதுமே வருஷம் வருஷம் ஒரு உண்டியல் உடைப்பாங்க. ஸோ அந்த மாதிரி நானும் இது பண்ணணும்னு சொல்லிட்டு நானும் வாங்குவேன். எனக்கு தனியாக, தேபாவுக்கு தனியாக அப்படின்னு எங்கள் குடும்பத்தில் எல்லாத்தையுமே ஒவ்வொரு தனி தனியாக உண்டியல் வச்சுக்குவோம். என்னோடய ஓப்படியாலாம் வந்து அந்த உண்டியல் வச்சுருக்காங்க. அதே மாதிரி என் மாமியாரும் தனியாக உண்டியல் வச்சுருக்காங்க. அவங்களாம் வந்து மண்ணு கீழே புதைச்சி வைக்கிறாங்க. நான் கொஞ்சம் நோட்டாக வைக்கிறேன்னா அந்த காசு சில்லறை போடுறத விட நோட்டு தான் போட எனக்கு ஆர்வம் அதிகம். அதனால் வந்து நான் உண்டியலில் இதில் வைக்க மாட்டேன், மண்ணுலலாம் வைக்க மாட்டேன். சும்மா வந்து ஃப்ரீயாக தான் வைப்பேன்.
நான் இதை இப்போயும் ஓப்பன் பண்ணுற ஐடியாவே இல்லை. கொஞ்சம் வருஷம் ஆகட்டும், கொஞ்சம் இந்த வருஷத்துக்குள்ளே ஓப்பன் பண்ணுவோம், அந்த 6 மாதத்துக்கு அப்புறம் கொஞ்சம் வேலை இருக்குது, அப்போ வந்து மாமா கொஞ்சம் ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்னு நினச்சி தான் இருந்தேன். இப்போ எனக்கே அவசரம், வேறு வழி எனக்கு தெரியல. மாமா ஒரு வேளை நல்லா பேசியிருந்து என்கிட்ட இது பண்ணியிருந்தாங்கன்னா நான் அதை பேச்சை கெடுத்துருப்பேன். அது என் பேச்சை கேட்கல எனக்கு, அது வேறு கோவத்தில் இருந்துச்சா என்னன்னு தெரியல. அது ரொம்ப பண்ணனால சரி போ அப்படின்னு சொல்லிட்டு விட்டுட்டு நம்ம இதை பார்ப்போம்னு தான் ஓப்பன் பண்ணிட்டேன். அது ஓப்பன் பண்ண தெரியாது, அது ஓப்பன் பண்ண தெரியாது. ஸோ இனிமேல் ஓப்பன் பண்ணிட்டு தான் சொல்லணும், என்ன ரியாக்ஷன் கொடுக்க போதுன்னு தெரியலை. ஏன்னா மாமாவும் அதை நம்பி கூட இருந்திருக்கலாம். சரி வாங்க பார்ப்போம் எவ்வளோ இருக்கு. நான் என் மாமியார் திட்டிக்கிட்டே தான் இருந்தாங்க. அவனை வந்து திட்டிட்டேன் எப்போதுமே, ஐயோயோ அடியும் வாங்கிக்குவான், திட்டும் வாங்கிக்குவான், அந்த மாதிரி வாள் இருக்குது பார்த்தீங்களா, அந்த மாதிரி ஆள். அதுக்கப்புறம் வந்து என் மாமியார் எப்போதுமே திட்டுவாங்க, அவனை திட்டிக்கிட்டே தான் இருப்பாங்க. இன்றைக்கும் செம்மையாக திட்டுனாங்க, அடங்கவே மாட்டேங்கிறான் வந்ததுலேருந்து அப்படின்னு சொல்லிட்டு திட்டிகிட்டே இருந்தாங்க. ரொம்ப நாள் கழிச்சு, ஒரு வருஷம் கழிச்சு ஊருக்கு வந்திருக்கானா, அதுக்காண்டி அப்படி ஊர்லலாம் வந்து இந்த மாதிரி குரங்கு சேட்டையெல்லாம் பண்ணி பண்ணி வந்து ஊரில் உள்ளவங்களாம் வந்து கம்ப்ளைண்ட் பண்ணுவாங்க அந்த மாதிரி.
ஸோ இந்த காசெல்லாம் எண்ணியாச்சு. இது எந்தெந்த காசுன்னு பார்த்தீங்கன்னா, யூடியூப் காசு பாதி, அப்புறம் மாமாட்ட வந்து அட்டையை போட்ட காசு பாதி. கெரக்கோ லுக்குடோ முல்பெட்டி காபே. அப்புறம் மாமாட்ட இருந்து ஆட்டையை போட்ட காசு துர்னாரே துர்னாரே கொனி
এই করছে রে হতারে।
முத்தி திச்சனாக்கிமா. ஸோ மாமாட்ட இருந்து ஆட்டையை போட்ட காசு பாதி, அப்புறம் மாமா வந்து சாப்பாடுலாம் கொடுக்கும்ல, அதுலேருந்து கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து காசு எல்லாத்தையும் சேர்த்து மொத்தமாக எவ்வளோ சேர்ந்துருக்குன்னு பார்த்தீங்கன்னா 14,384 ரூபா சேர்ந்துருக்கு. சரிங்களா? நான் மாமாட்டேருந்து பாதி காசு யூடியூப் காசு வாங்கியிருந்தேன். ஆ மோய் ஆலு வெண்டி ஜொல்லு நீர் சுக்கா சுக்கி நீ ஜா ஜா ஜானாகே மஜா கோச்சே தோ ஜா ஆலு பாப்பட் சே ஓட்டது. ஸோ எல்லாத்தையும் சேர்த்து 14,384 ரூபாய் இருக்குது. நான் நினச்சேன் எப்படியும் ஒரு 15-16 ரூபா வந்து தேரும் அப்படின்னு நினச்சேன். என்னமோ நான் மனசில் நிறையா காசு போட்ட மாதிரி இருக்குது. அந்த என் கொழுந்தா இருக்கால, அவன் ஏதோ பண்ணிட்டான், சீட் பண்ணிட்டானான்னு தெரியல.
করো।
ஸோ இவ்வளோ தான் இருக்குது. இதை வச்சுட்டு என்ன பண்ண போகிறேன்னு அடுத்த வீடியோவில் சொல்கிறேன், சரிங்களா? ஸோ இன்றைக்கான வீடியோ அவ்வளோதான். மனசு இவ்வளோ சீக்கிரம் உடைப்பேன்னு நான் எதிர்பார்க்கல, உடைச்சிட்டேன். கஷ்டமாக இருக்குது.
টুটিত লাগবে।
ஏன்னா ஒரு 7-8 மாதம் இருக்கும் சேர்த்த காசு. 8 மாதம் 9 மாதம். தேகுமுறை.
20 টাকা আছে, 25 টাকা ছিল।
Okay okay.
আর সাথে 2 টাকা একটা।
பாப்பா ரித்திச்சே கொடுக்கான். பேர்.